தண்ணி வரும்.
வருது. யாரு அவங்க? அவங்க சிஸ்டர் ஒய்ஃபா?
ஒய்ஃப்.
மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ.
ஒய்ஃபா? மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ.
நேற்றைய தினம் கேரளா சென்ற முதல்வர் ஸ்டாலின் அங்குள்ள தமிழ் குடும்பங்களை சந்தித்து பேசிய போது இது யார் உங்க சிஸ்டர் என முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியதற்கு இல்ல சார் என்னோட ஒய்ஃப் என நபர் ஒருவர் பதிலளித்தார். மேலும் அந்த நபரிடம் மேரேஜ் ஆகிடுச்சு என முதல்வர் ஸ்டாலின் தான் என்ன கேட்கிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக தன்னுடைய அப்பா கலைஞர் கருணாநிதியை போலவே எல்லோரும் இருப்பார்கள் என முதல்வர் ஸ்டாலின் நினைத்து வருவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் இது போன்று தான் தோன்றித்தனமாக பேசி வருவதால் தான் சுயமாக சிந்தித்து எது ஒன்றையும் பேச தெரியாத தத்தி என்றும் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட தமிழை உச்சரிக்க தெரியாமல் உளறி வருவதாகவும் கலாய்த்து வருகின்றனர். இதனை போன்று அண்மையில் கூட பகுத்தாய்வு என்று சொல்வதற்கு பதிலாக புகுத்தாய்வு என்றும் முந்திரி தோட்டம் என்று சொல்வதற்கு பதிலாக மந்திரி தோட்டம் என வாய்க்கு வந்ததை உளறி கொட்டியதும் குறிப்பிடத்தக்கது. திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி மேடை பேச்சுகளிலும் செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சிறப்பாக செயல்படுவார். ஆனால் அவரது மகன் முதல்வர் ஸ்டாலின் அவரது குடும்பம் கொள்ளையடிக்கிறது என துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தால் கூட அதையும் பார்த்து அப்படியே படித்து விடுவார் என Savukku Shankar கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.